margazhi மாதம். இந்த மாதம் ஏன் இவ்வளவு விசேஷம்னு புராணங்கள் சொல்றது தெரியுமா? புராணங்களின்படி ஒரு மனிதனின் ஒரு வருடம் தேவர்களின் ஒரு நாளைக்கு சமம். அதுல உத்தராயணம் தேவர்களின் பகல், தட்சிணாயனம் தேவர்களின் இரவு. margazhi மாதம் தேவர்களே பிரம்ம முகூர்த்த காலம். அதனால தான் இந்த மாதத்துல அதிகாலை வழிபாடு மிகுந்த பலன் தருது. பகவான் கிருஷ்ணரே பகவத்கீதையில மாசானாம் மார்கசீர்ஷோகம் அப்படின்னு சொன்னார். இதனால தான் margazhi மாதம் விஷ்ணு, கிருஷ்ண, நாராயண வழிபாட்டுக்கு மிகவும் பிரியமான மாதம். இந்த மாதத்துல தான் ஆண்டாள் திருப்பாவை பாடி கிருஷ்ணனை வழிபட்டாங்க. அதிகாலையில kolam போடுறதும் லட்சுமி தேவியை வரவேற்கிற ஒரு புனித மரபு. இருந்த போதும் அறிவியல் கூறுவது இதுவும் விசேஷம். அதிகாலை நேரத்தில் margazhi முழுக்க வெளிச்சம் நன்கிருக்கும் போது சூரிய ஒளி மூலம் உடலில் வைட்டமின் டி அதிகமாக உருவாகும். இந்த மாதம் காலை நேரத்தில் வெளியில் நேரம் செலவிடுவதால் உடல் சரியான ரீதியில் உடல் நலம் மற்றும் மன அமைதி பெறுகிறது. மேலும் காலையில் kolam போடுவது தூய்மையான சூழலை உருவாக்கி மன அழுத்தத்தை குறைக்கும் என்று அறிவியல் கூறுகிறது.